Hello friends, the Sorna Rice சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது கிருஷ்ண ஜெயந்திக்காக ரொம்ப ஸ்பெஷலாக அவல் வச்சு செய்யக்கூடிய ரெண்டு நெய்வேத்திய பொருட்கள் தான் பார்க்குறோம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், பிகினர்ஸ் கூட செய்ய முடியும், ஈஸியாகவும் இருக்கும். செய்கிற மெத்தட் ஈஸிங்க, ஆனால் ரொம்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு ஃபஸ்ட்டு இப்போ நம்ம வந்து அவல் வச்சு சக்கரை பொங்கல் செய்ய போகிறோம். இதுக்கு இப்போ நான் இந்த மாதிரி ஏதாவது ஒரு கப்பு, நீங்கள் மெஷரிங் கப் உங்கள் வீட்டில் இருக்க டீ கிளாஸோ இல்லை கப்போ ஏதோ ஒன்று, ஆளாக்கு இப்படி எது எடுத்திங்கனாலும் பரவாயில்ல, அதனால ஒன்று எடுத்துக்கிறோம். ஒரு அளவு எடுத்தீங்க அப்படின்னாக்கா நம்ம வந்து ஃபஸ்ட்டு அதை நல்லா ரெண்டு முறை வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமி அஞ்சு நிமிஷம் ஊறினாலே நல்லா இதுவாகிடும். ஏன்னா இது வந்து ரொம்ப இந்த மெல்லிசாக இருக்கும்ல அந்த அவல், கெட்டி அவல் எடுக்கலைன்னா இதுக்கு இந்த மாதிரி சக்கரை பொங்கலுக்கு நம்ம கெட்டி அவலை விடவும் இது நல்லா இருக்குது. இது நான் ரெண்டு மெத்தட்லையும் செஞ்சு பார்த்தேன், இது நல்லா வந்ததுங்க. சீக்கிரமாக வெந்துடும் உங்களுக்கு. அவல் வந்து நம்ம சும்மா தண்ணியில் ஊற வச்சு சாப்பிடக்கூடிய ஒரு பொருள் தான். அதனால் இப்போ நம்ம அஞ்சு நிமிஷம் மட்டும் ஊற வச்சிங்கன்னா போதும். நான் ஏற்கனவே பைத்தம்பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க, அதனால எனக்கு சட்டுன்னு ஆயிடுச்சு. அப்படி இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் லைட்டாக வானலில் நெய் போட்டு ஒரு ரோஸ்ட் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சிங்கனாக்கா அதுவும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வெந்து போயிடும். நம்ம இப்போ எடுத்துருக்கிற அளவு ஒரு கப்புனா அதுக்கு ஒரு கால் கப்பு நீங்கள் பைத்தம்பருப்பு போடுற மாதிரி இருக்கும். இதுக்கு சா இது வெல்லத்தோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா முக்கால் கப்பு வரைக்கும் நீங்கள் சேர்க்கலாம். ஏன்னா நம்ம வந்து ரெண்டும் வந்து சேர்த்து ஒன்றே கால் கப்பு வருது. அவலுக்கு ரொம்ப வந்து வெல்லமோ சர்க்கரையோ ரொம்ப தேவைப்படாது, அதனால நம்ம வந்து முக்கால் கப் போட்டால் போதும். இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து முந்திரியும் திராட்சையும் போட்டு நல்லா நெய்யில் நல்லா அது உப்பி வர அளவுக்கு நீங்கள் வந்து வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது அதே நெய்யில் நம்ம இதை ஃபஸ்ட்டு எடுத்து முடிச்சதுக்கப்புறமா இந்த பாருங்கள், அதுக்குள்ளே இது நல்லா அஞ்சே நிமிஷம் தான் ஆனிச்சு, ஊறிடுச்சு பாருங்கள். அதிகபட்சம் நீங்கள் அளவு ஒரு வேளை கூட வச்சுருந்தீங்கன்னா கூட பத்து நிமிஷம் எடுத்துக்கும், அவ்வளோதாங்க ஊறுறதுக்கு. இப்போ நம்ம பைத்தம்பருப்பு கால் கப்பு நான் வேக வச்சது அதில் ஆட் பண்ணிக்கிறேன். அந்த நெய் இருந்ததில்ல அதுலேயே அப்படியே போட்டு சும்மா லைட்டாக அதை ஒரு சாட்டே பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சம் தண்ணி, இப்போ இதுக்கு வந்து நம்ம இந்த இது ஏற்கனவே வெந்துருச்சு, இந்த பருப்பும் அவலுமே இப்போவே உங்களுக்கு சாப்பிட்ற கன்சிஸ்டன்சியில் தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம ஒரு கப்பு தண்ணி ஊற்றிக்க போகிறோங்க. இது ரெண்டுக்கும் சேர்த்து நம்ம ஒரு கப் தண்ணி ஊற்றி கொதிக்க விட போகிறேன். சைட் பை சைடு நம்ம என்ன பண்ணிக்கணும், அந்த முக்கால் கப் வெல்லம் இருக்குல்ல, அதில் சும்மா கால் கப்புக்கும் குறைவாக தண்ணி ஊற்றி, ஏன்னா நமக்கு ரொம்பவும் இங்கே தண்ணியாக போயிடுச்சுன்னா மறுபடியும் நம்ம வந்து போட்டு கிண்டுறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். அதனால் ரொம்ப திக்காக இருந்தால் நமக்கு போதுமான அள இதுவாக இருக்கும் கன்சிஸ்டன்சி. அதனால நீங்கள் இந்த அளவுக்கு திக்கான இதுவாக, ரொம்ப பாகு பதம்லாம் தேவையில்லைங்க, வெல்லம் கரைஞ்சிச்சுன்னா போதும். இப்போ பாருங்கள், நான் ஒரு கப் தண்ணி ஊற்றி அது நல்லா கொதி வந்துருச்சு. கொதி வந்தோடனே நம்மளோட இந்த நல்லா வந்து தட்டையான இந்த அவல் இருக்குல்ல, இதுவும் நல்லா உங்களுக்கு சாஃப்ட் ஆகிடுச்சு. இப்போ இதை அப்படியே அதில் போட்டுட்டு ஒரு ரெண்டு முறை நீங்கள் கிண்ணதுக்கு அப்புறமே நம்ம வந்து வெள்ளைப்பாகையும் அதில் போட்டுடலாம்.
இது வந்து நம்ம சக்கரை பொங்கல் செய்வோம்ல, அதே டேஸ்ட் அப்படியே இருக்குங்க. ஆனால் நம்ம சுலபமாக செய்ய முடியும், ரொம்ப டைம் எடுக்காது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு நம்ம செஞ்சால் கூட ஈவினிங் நம்ம வந்து சுவாமிக்கு படைக்கிறதுக்கு டக்குன்னு செஞ்சிடலாம். இதுக்கு ஒரு பத்து நிமிஷம், அவல் கேசரிக்கு ஒரு பத்து நிமிஷம், நம்ம ரெண்டு ஐட்டமுமே இன்றைக்கி செஞ்சு போட்டிருக்கோம். இப்போ பாருங்கள், அது நல்லா உங்களுக்கு மேஷ் ஆனதுக்கப்புறமா நான் அந்த வெள்ளைப்பாகு எடுத்து வச்சுருந்தேன்ல, அதை வடிகட்டிட்டு இதில் நான் போட்டேங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். நெய் வந்து ஒரு ரொம்ப தேவைப்படாத அவலுக்கு, அதனால் நீங்கள் வந்து ஒரு மூணு டீஸ்பூன் நாலு டீஸ்பூன் மேக்ஸிமம், அதுக்கு மேலே தேவைப்படாதுங்க. அதுவே உங்களுக்கு நல்லா எண்ணெய் நெய் விட்டுட்டிங்கன்னா அது நல்லா கக்கிண்டு வந்துடும். ரெண்டு முறை நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணும்போதே. இப்போ நான் ஏலக்காவை வந்து தட்டிட்டு ரெண்டு ஏலக்காய் போட்டுக்கிறேன் அப்படியே. நீங்கள் உங்கள்கிட்ட ஒரு வேளை பவுட்ரு ஃபார்மில் நீங்கள் நுணுக்கி வச்சுப்பீங்க அப்படின்னாக்கா அதை வந்து ஒரு ரெண்டு சிட்டிகை போட்டுக்கோங்க. ஒரே ஒரு சிட்டிகை வந்து உப்பு போட்டுக்கோங்க. அப்போ நமக்கு நல்லா ஸ்வீட்னஸ் வந்து நல்லா எடுத்து கொடுக்கும், தூக்கி கொடுக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நமக்கு முடிஞ்சிருச்சு. நம்ம ஏற்கனவே நெய்யில் ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கிற முந்திரி திராட்சையும் இதில் போட்டோம்னா வேலை முடிஞ்சது. ரொம்ப அருமையான ஒரு நெய்வேத்திய பொருள் ரெடி ஆயிடுச்சு சட்டுன்னு. கிருஷ்ண பகவானுக்கு உங்களுக்கு அவல் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுனால தான் நம்ம வந்து அவல் வச்சே இன்றைக்கி வந்து நம்ம செஞ்சுருக்கோம் ரெண்டு ஐட்டமுமே. இது நல்ல தளர்வாக இருக்கும். ரொம்ப நேரம் ஆணுச்சுன்னா கூட தளர்வாகவே தாங்க இருக்கும். இந்த பாருங்கள், இப்போ நான் ஃபைனல் ஸ்டேஜில் மட்டும்தான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து நெய் போட்டிருக்கேன். இதை நீங்கள் எடுத்து வச்சிங்கனாலுமே ஆறுனதுக்கு அப்புறமே நல்லா இந்த மாதிரி தளர்வாக இருக்கும், நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு. இப்போ சக்கரை பொங்கல் ரெடி. இப்போ நம்ம அடுத்து கேசரி செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு நான் ஃபஸ்ட்டே வந்து நெய் போட்டு கொஞ்சமாக அதில் முந்திரியும் திராட்சையும் வறுத்து எடுத்து வச்சுட்டேங்க. இப்போது ஒரு கப்பு அவல், நம்ம எவ்வளோ நீங்கள் எடுக்கிறீங்களோ அந்த அளவு உங்கள் வீட்டில் இருக்கிற நபர்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ ஒரு கப்பு அளவு எடுத்திருக்கேன். அதுக்கு அப்படியே சரிக்கு சரி சர்க்கரை போட்டாலும் சரிங்க, இல்லை முக்கால் பாகம் சர்க்கரை நீங்கள் போட்டிங்கனாலே போதுமானதாக இருக்கும். இப்போது இந்த மாதிரி நம்ம அந்த நெய் வந்து முந்திரியும் திராட்சையும் வறுத்துட்டு ஒரு டீஸ்பூன் நெய்யில் தான் நான் வறுத்தேன். இப்போ அந்த நெய் வந்து அந்த கடாயில் இருக்கும்போதே நம்ம அதுலேயே இதையும் போட்டு ரோஸ்ட் பண்ணிக்கிறோங்க. ரொம்ப நெய் விடணுங்கிற அவசியம் இல்லை. ஏன் அப்படி இந்த மாதிரி பண்ணுறோன்னா அப்போ தான் இது வந்து இல்லைன்னா குழ குழன்னு ஒரு மாதிரி ஆகிடும். அப்படியே நம்ம பொடிச்சிட்டு ர ரவா அந்த ரவா கேசரி மாதிரி இருக்காது, ரொம்ப குழ குழன்னு ஆகிடும். அதனால தான் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை ரோஸ்ட்டு பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா, ட்ரை ரோஸ்ட்டோ இல்லை ஒரு டீஸ்பூன் நெய் போட்டு அந்த ரோஸ்ட் பண்ணிட்டீங்க, நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். கையினால் எடுத்து இப்படி ஒடிச்சிங்கன்னா அது நல்லா டப்புன்னு இப்படி உடையணும்.
அந்த அளவுக்கு நீங்கள் வந்து அதை ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்ததுக்கு அப்புறமா லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி கொர கொரன்னு ரவா கன்சிஸ்டன்சிக்கு நம்ம வந்து விப்பரில் போட்டு நீங்கள் அடித்து எடுத்துக்கோங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப ஃபைன் பவுடராக அரைச்சிடாதீங்க, அப்புறம் நமக்கு அது வந்து ரொம்ப ஒரு மாதிரி கொழ கொழன்னு இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போது இதுக்கு ஒன்றுக்கு ரெண்டு அளவு தண்ணி வச்சிங்கன்னா போதுங்க. அதுவே நல்லா ரொம்ப நேரம் ஆனாலும் ரொம்ப கெட்டியாக கல் மாதிரி இறுகாமல் நல்லா தளர்வான ஒரு கேசரி கிடைக்கும் நமக்கு. இப்போ நான் ஒன்றுக்கு ரெண்டு கப் தண்ணி ஊற்றி அதை கொதிக்க வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதித்த உடனே நம்ம அந்த நுணுக்கி வச்சுருக்கிற அவல் பவுடரை வந்து அதில் போட்டு அப்படியே நம்ம வந்து தண்ணி சுண்டுற அளவுக்கு நீங்கள் வதக்குனீங்கன்னா போதும். சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா டக்குன்னு வந்து கெட்டி கெட்டியாக ஆகிடுங்க. நீங்கள் கிண்ட கிண்ட உங்களுக்கு வந்து அது கிளற கிளறவே நல்லா வந்து அது ஒரு ஃபைன் கன்சிஸ்டன்சிக்கு நல்லா வந்துடும். இது மெத்தட்லாம் உங்களுக்கு அப்படியே வந்து ரவா கேசரி செய்கிறாப்புல தான். இப்போ நான் வந்து குங்குமப்பூ கரைச்சி வச்சுருந்தேன் பாலில். அது உங்களுக்கு ஃபுட் கலர் போட்டுக்கலாம் அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் ஃபுட் கலரே போட்டுக்கோங்க. இல்லை நம்ம வீட்டில் இப்போ குங்குமப்பூ இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் அதை போட்டுக்கோங்க. நம்ம இப்போ வீடியோ பர்பஸ்க்காக நம்ம வந்து இப்போ நான் குங்குமப்பூ தான் போட்டிருக்கேன். கொஞ்சமாக பாலில் கலந்து வச்சுருந்தேன். அது போட்டோம்னா தான் கொஞ்சம் பிரைட்டாக இருக்கும் பார்க்கறதுக்கு, அதனால தான். இது வந்து ஏலக்காய் பவுடருங்க. நம்ம ஏற்கனவே மெஷர் பண்ணி நான் ஒரு முக்கால் கப்பு சர்க்கரை தான் போட்டிருக்கேன் இன்றைக்கி. சரிக்கு சரி போடலை. ரொம்ப தித்திப்பாக பிடிக்கும் உங்களுக்கு அப்படின்னா மட்டும் நீங்கள் வந்து ஒன்றுக்கு ஒன்றுங்கிற அளவு போட்டுக்கோங்க. இல்லைன்னா முக்கால் பங்கே உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்குது. நான் ஏற்கனவே ரெண்டு முறை செஞ்சு பார்த்துட்டு தாங்க இதை உங்களுக்கு போடுறேன், இப்போ போஸ்ட் பண்ணுறேன். இப்போ நம்ம இன்னும் இதில் நெய்யெல்லாம் எதுவும் விடலை, வெறும் சர்க்கரை போட்டுட்டு அப்படியே நான் மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சம் இலகி கொடுக்கும் சர்க்கரை போட்ட உடனே. இப்போ லைட்டாக ஒரு ரெண்டு டீஸ்பூன் மட்டும் நெய் விட்டுருக்கேங்க. அதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரி திராட்சையை போட்டு இறக்கிட்டோம்னா அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான அவல் கேசரி ரெடி ஆயிடுச்சு. நெய்வேத்தியத்துக்கு ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாங்க. ரொம்ப டைம் அதிகமாக இல்லைங்கும்போது ரவா கேசரியை விட இது சீக்கிரமாக நம்ம நல்லா கிண்ட முடியும். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஈஸியான மெத்தடில் உங்களுக்கு அவல் கேசரி, அவல் சக்கரை பொங்கல் ரெண்டுமே ரெடி ஆகிடுச்சு. பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.